இந்த தாக்ஷாயணியோட கழுத்தில் பாட்டிலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு ஒழுங்கு மரியாதையாக கார்த்திக் எங்கே இருக்கான்னு சொல்லலை அப்படின்னா உன்னோட கழுத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலை இறக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருக்காங்க. தாக்ஷாயணிக்கு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இன்னொரு ஒரு விஷயம், அதாவது இந்த தாக்ஷாயணி இருந்துட்டு என்னை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுரு இலக்கியா, நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கான்னோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த தாக்ஷாயணி ஒரு பக்கம் கதற ஆரம்பிச்சாங்க. நம்ம இலக்கியாவுக்கு தேவை கார்த்திக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை காப்பாற்றினா போதும், கௌதமுக்கும் கௌதமுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜெயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இப்போது இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவை சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா அளவுக்கு மீறி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு இல்லையா. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.